மக்களை தேடி அரசு என்று சொல்லி அதிகாரிகள் எல்லாம் மக்களை தேடி வந்து மனுக்களை பெற்று அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்த தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். மேலும் அந்த திட்டத்தை வலுவே வலுச்சேர்க்கின்ற வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து மனுக்களை வருகின்ற ஏழாம் தேதிக்குள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும், ஊராட்சிகளிலும், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் மனுக்களை பெற்று அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். மனுக்கள் வாங்குவது பெரிதல்ல, மனுக்களுக்கு உரிய பதிலளிக்க வேண்டும். தகுதியானவர்களுக்கு அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க வேண்டும். அப்படி தகுதி இல்லை என்றால் எதனால் அந்த மனுக்கள் செய்ய முடியவில்லை என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி வாங்கக்கூடிய மனுக்களை எல்லாம் சீலிட்டு நம்பர் போட்டு கணினியில பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதனால் நீங்கள் கொடுக்கின்ற உங்கள் மனுக்கள் மீது நிச்சயமாக நடவடிக்கை இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த பொழுது தேர்தல் காலத்திலே சொன்னார்கள், நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஐநூறு ரூபாய் முதியோர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்குவேன் என்று சொல்லி சென்ற ஐந்தாண்டு காலம் ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிய தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஆரம்ப காலத்தில் நம்முடைய மாவட்டத்தில் பனிரெண்டாயிரம் நபர்களுக்கு மட்டுமே முதியோர் உதவித்தொகையும் விதவைகள் உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இப்பொழுது அது படிப்படியாக உயர்த்தி இந்த இருபத்தி ஒன்பதாயிரம் நபர்களுக்கு நம்முடைய கரூர் மாவட்டத்தில் மாதந்தோறும் உதவித்தொகைகள் வழங்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இன்னும் தேவைகள் இருக்கிறது. இப்பொழுது மனுக்கள் வாங்கும் பொழுது பார்த்தீர்கள் என்றால் ஐம்பது சதவீத மனுக்கள் விதவை உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை தான் அதிகமாக வருகிறது. அதையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஐந்து லட்சம் பேருக்கு தமிழகத்தில் மீண்டும் அந்த உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் கொடுக்கின்ற மனுக்கள் மீது நிச்சயமாக பரிசீலித்து தகுதி உள்ளவர்களுக்கு அனைவருக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் பெற்றுத்தர முடியும் என்பதை நேரத்திலே உங்கள் அடுத்த அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருமாலியூர் திருமாலியூர் வா.
அதே போல மற்ற வீடு இல்லை, இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும், ரேஷன் கார்டு வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை கொடுக்கிறார்கள்.
சம்பத் வார்டு. ஆமாம், வா வா.
அந்த கோரிக்கையில் இரண்டு சக்கர வாகனம் வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு கோரிக்கைகளை கொடுக்கிறார்கள். அதன் மீதும் உரிய நடவடிக்கைகளை மாண்பு அம்மாவுடைய அரசு மிக விரைவில், ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே மிக விரைவில் அதற்கான நடவடிக்கைகள் எடுத்து அந்த பயனாளிகளுக்கு மீண்டும் அவர்களை எல்லாம் வரவழைத்து அந்த அந்த திட்டங்களை அவர்களிடத்திலே வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அம்மா அவர்கள் ஐந்தாண்டு காலம் சென்ற ஐந்தாண்டு காலம் தமிழகத்திலே நல்லாட்சி நடத்தினார்கள். மாதந்தோறும் இருபது ரூபாய் விலையில்லா அரிசியை கொடுத்தார்கள். திருமணம் அனைத்தையும் செய்து அம்மா அவர்கள் சொன்னதையும் செய்யக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். விவசாயிகளுக்கு உதவிகள் செய்கிறோம் என்று அனைத்து மக்களுக்கும் உதவிகளை செய்கிறோம். ஆகவே இருந்த போதிலும் இன்னும் மக்களிடத்திலே கோரிக்கைகளை இருக்கின்றன. அந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு என்னென்ன தேவையோ அவர்கள் மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் அவர்களே, வட்டாட்சியர் அவர்களே, மற்றும் நகராட்சியுடைய ஆணையர் கூடிய நகர விவசாய அணி செயலாளர் சம்பத் அவர்களே, மை நெடுஞ்செழியன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் க மல்லிகா சுப்பராயன் அவர்களே, என் எஸ் கிருஷ்ணன் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, பழனிராஜ் ஒரு லட்சம் பேருக்கு இரண்டு சக்கர வாகனம் வாங்குவதற்கு மானியம் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். படிக்கின்ற குழந்தைகளுக்கு விலை இல்லாமல் அனைத்தையும் கொடுக்கிறோம்.